அறிவியல் மனப்பான்மை. காலங்காலமா எங்க பாட்டி சொல்லிட்டு இருந்தாங்க, வடக்கு பக்கம் தலை வச்சு படுத்தா உடம்பு முடியாம போயிடும்னு சொல்லிட்டு. இதை நானு சயின்ஸ்னு தான் நம்பிட்டு இருந்தேன். இந்த செஷன் மூலமா தான் இது சயின்ஸ் கிடையாது, சூடோ சயின்ஸ் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது போல நிறைய இன்ஃபர்மேட்டிவ், இன்னோவேட்டிவ், என்கேஜிங்கா இந்த செஷனை எங்களுக்கு கொடுத்து தந்த சிஎம் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அப்புறம் ஹேட் ஸ்பீச்னா என்ன, அது இத்தனை நாளாக எப்படி பரப்பிட்டு இருந்தாங்க, அதுக்கு நம்ம அவேர்னஸ் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம மற்றவங்களுக்கும் அது அவேர்னஸ் எப்படி கிரியேட் பண்ணோம் அப்படின்னு எங்களுக்கு தெரிய வந்தது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் செஷனாக நான் பார்த்தது ரிசர்வேஷன் அப்படின்றது. ரிசர்வேஷன்ற டாபிக் எடுத்தாலே எல்லாரும் ஏன் ரிசர்வேஷன், எதுக்கு ரிசர்வேஷன் தான் சொல்லுவாங்க. எங்களை லைவ் டெமோவா வச்சு செஷன் எடுத்தும் போது தான் எங்களுக்கு தெரிஞ்சது, okay, this is the purpose of the reservation, this is the objective of the reservation. Reservation என்றது எங்களோட உரிமை அப்படின்னு எங்களுக்கு தெரிய வந்தது. Honourable Deputy Chief Minister and Chief Minister, thank you for the wonderful opportunity.
இன்னைக்கு ஜென்ரேஷன், உங்க வயசுல இருக்க பல பேர் என்டர்டைன்மெண்ட், செலிப்ரேஷன், செல்போன் இப்படி போயிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்எஸ்எஸ்ல சேர்ந்து மக்களுக்காக நாட்டு நல்ல பணிகளை செய்யறீங்க. அப்படிப்பட்ட உங்களை அத்தனை பேரையும் எவ்வளவு பாராட்டினாலும் பத்தாது. மற்ற மாநிலங்கள் போல தமிழ்நாடு எதையும் உடனே நம்பாது என்பதற்கு இங்க வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நீங்க தான் அதற்கு சாட்சி. இதற்கு மிக மிக முக்கிய காரணம் என்னன்னா, இது தந்தை பெரியார் அவர்களால் பண்படுத்தப்பட்ட மண். ஒரு விஷயத்தை யார் சொன்னாலும், ஏன் அதை நானே சொன்னாலும் அதை நீ நம்பாதன்னு சொன்ன ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் தான். உன்னுடைய பகுத்தறிவுக்கும் புத்திக்கும் எது சரின்னு பட்டுதோ அதை மட்டும் நீ ஏத்துக்கோ, இல்லைன்னா ஏன் எதுக்குன்னு எதிர்த்து கேள்வி கேளுன்னு சொன்னார் தந்தை பெரியார் அவர்கள். ஃபேக் நியூஸை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு ஸ்டூடெண்ட்ஸ், கவர்மெண்ட் அபிஷியல்ஸ், ப்ரொஃபசர்ஸ்னு இந்த 3 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 47,000 பேருக்கு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒர்க் ஷாப்ல கலந்துக்கிற நீங்க உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய குடும்பத்தினர், உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் இதை பத்தி பேசணும். இனிமே நீங்க Facebook, Instagram, Twitter எல்லாம் போனீங்கன்னா அதுல வர ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எது ரீல் எது ரியல் அப்படிங்கிறத நீங்க பகுத்தறிஞ்சு யோசிக்கணும். முக்கியமா நீங்க எல்லாரும் ஃபேக் நியூஸை வீழ்த்துற அந்த வாரியர்ஸா களத்துல நிக்கணும், செயல்படணும்னு கேட்டுக்கிறேன். பொய்கள் வீழட்டும், உண்மை ஓங்கட்டும்.